இன்றைய புனிதர் நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். தூய மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் அன்னையாம் திரு அவை தூய ஃபிதேலிஸ் விழாவை கொண்டாடுகிறது. 1577ஆம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள சிக்மரிஞ்ஞான் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் வளர்ந்து ரேபர்க் நகரில் இருந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். பின்னாளில் தான் எங்கு கல்வி பயின்றாரோ அங்கேயே அவர் பேராசிரியராக பணி செய்தார். ஒரு சில ஆண்டுகளில் இவர் சட்டம் பயின்று வழக்கறிஞராகவும் பணியாற்றத் தொடங்கினார். அந்த காலத்தில் நிறைய ஏழைகள் வழக்குகளை தீர்த்து வைக்க போதிய பணமில்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இவற்றையெல்லாம் பார்த்த ஃபிதேலிஸ் அவர்களுக்கு இலவசமாகவே வழக்குகளை தீர்த்து வைத்தார். இப்படி அவர் பணம் வாங்காமலே ஏழைகளின் வழக்குகளை எல்லாம் தீர்த்து வைத்ததால் ஏழைகளின் வழக்கறிஞர் என அழைக்கப்படவும் தொடங்கினார். தொடர்ந்து வழக்கறிஞர் பணியை செவ்வனே செய்து வந்த ஃபிதேலிஸ் ஒரு கட்டத்தில் இறைவனின் அழைப்பை உணர்ந்தார். எனவே அவர் 1617ஆம் ஆண்டு எல்லாவற்றையும் துறந்து கப்புச்சின் சபையில் துறவியாக வாழ தொடங்கினார். வழக்கறிஞர் பணியை விட்டு துறவியாக வாழத் தொடங்கிய காலகட்டங்களில் தான் பெரிய பதவியில் இருந்தோம் என்ற மமதையில் எல்லாம் அவர் இருக்காமல் மிகவும் தாட்சியோடு பணி செய்தார். இதனால் சபையில் இருந்த எல்லாருடைய நன்மதிப்பையும் பெற்றார். இவருடைய காலத்தில் கால்வினியன், ஸ்விங்லியன் போன்ற தப்பறை கொள்கைகள் திருச்சபைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருந்து வந்தது. ஃபிதேலிஸ் அதனை கடுமையாக எதிர்த்தார். கால்வினியனிசமோ முன் விதிப்படி எல்லாமும் நடக்கும், அதாவது யார் யார் விண்ணகம் செல்வார், யார் யார் நரகம் செல்வார் என்பதெல்லாம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி வந்தது. அதோடு திருமுழுக்கு, நற்கருணை ஆகிய இரண்டு மட்டும் திருவரு சாதனங்கள் என்று போதித்து வந்தது.
இதனை ஃபிதேலிஸ் மிக கடுமையாக எதிர்த்தார். எனவே அந்த தப்பறை கொள்கையை பரப்பி வந்தவர்கள் ஃபிதேலிஸுக்கு எதிரான சதி வேலையில் இறங்கினார்கள். அந்த அடிப்படையில் 1622ஆம் ஆண்டு அவரை கொலை செய்தார்கள். ஃபிதேலிஸுக்கு 1746ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய ஃபிதேலிஸின் விழாவை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். தூய ஃபிதேலிஸின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கும்போது அவருடைய நேர்மையான வாழ்வும் அதன் மூலம் அவர் ஏழைகளுக்கு இயன்ற உதவியை செய்துதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகின்றது. ஒரு வழக்கறிஞராக இருந்து கொண்டு நேர்மையாக இருப்பது மிகவும் கடினமான ஒன்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் நேர்மையாக இருந்தது நம்முடைய கவனத்திற்கு உரியதாக இருக்கின்றது. தூய ஃபிதேலிஸை போல நாம் நேர்மையாக வாழ முயற்சி செய்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் ஆப்பிரிக்காவில் நீதியரசராக பணி செய்து வந்த ஹம்மாஸ் என்பவருடைய வாழ்க்கையை இணைத்து சிந்தித்து பார்ப்பது மிகவும் பொருளுள்ளதாக இருக்கும் என்று தோன்றுகிறது. ஹம்மாஸ் தான் செய்து வந்த பணிக்காக ஊதியம் வாங்குவதில்லை. மாறாக அதனை ஒரு சமூக பணியைப் போல செய்து வந்தார். பிழைப்புக்காக இரவு நேரங்களில் புத்தகங்கள் எழுதி அதில் கிடைத்த வருமானத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தி வந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் ஆற்றுக்கு சென்று குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு வருவது வழக்கம். ஒரு நாள் அவர் அவ்வாறு ஆற்றிலிருந்து குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு வந்தபோது அவரை இடைமறித்த இருவர் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நடைபாதையில் குடிசை அமைப்பது நல்லதா என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், நாம் இப்போது நின்று கொண்டிருப்பது நடைபாதையில், இங்கே இருந்து கொண்டு வழக்கினை விசாரித்தால் அது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும், அதனால் ஒரு ஓரமாக போய் பேசுவோம் என்றார். அவர் இவ்வாறு சொன்னது கேட்டு அவர்கள் இருவரும், ஐயா, எங்களுடைய வழக்குக்கான நல்லதொரு தீர்வு உங்களுடைய பேச்சிலிருந்தே கிடைத்துவிட்டது, அதனால் போகிறோம் என்று விடை பெற்று சென்றார்கள்.
நடைபாதையில் நின்று கொண்டு பேசுவதே குற்றம் என்று நினைப்பவர் நடைபாதையில் குடிசை அமைப்பதை எப்படி ஏற்றுக்கொள்வார் என்பதாலேயே அவர்கள் அவரிடமிருந்து விடை பெற்று சென்றார்கள். நீதியரசர் ஹம்மாஸ் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு அவருடைய நேர்மையான வாழ்விற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. நாமும் நம்முடைய அன்றாட வாழ்வில் நேர்மையோடு நடப்பதே மிக சால சிறந்த செயலாகும். ஆகவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய ஃபிதேலிஸின் விழாவை கொண்டாடும் நாம் அவரைப் போல நேர்மையோடும் இரக்கத்தோடும் பணி செய்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.